இது உள்ள பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டோன் டு டோன் கலர் கான்செப்டில் இருக்கும். கீழே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஜருகை வச்ச மாதிரி உங்களுக்கு இந்த லெஹங்கா உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ இது எல்லாமே என்ன கான்செப்ட்லனா டோன் டு டோன் கலரில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த லெஹங்கா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பூரா கம்ப்ளீட்டாக வெல்வெட்டில் மேலே வந்து டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதுவும் பார்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு கிராண்ட் லுக் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய ஹேண்ட் ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. இது கூடவே உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ஷாலும் உங்களுக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக வெல்வெட்டு, கான்ட்ராஸ்டான உங்களுக்கு ஷாலும் உங்களுக்கு இது கூடவே கிடச்சிரும். இது எல்லாமே இந்த லெஹங்கா எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட மோகித் அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஹங்கா தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெஹங்காவில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரியே இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஃபங்க்ஷன் அப்படின்னாவே ப்ரைடல் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், அதாவது கல்யாண பெண் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா லெஹங்கா தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள கல்யாணத்துக்கு போகிறவங்களும் சரி, ரிசப்ஷனுக்கு போகிறவங்களும் சரி, லெஹங்கா வந்து ரொம்பவே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவ்வளோ ட்ரெண்டிங்காக ஃபேஷனாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஹங்கா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஒரே மாதிரியே வரவே வராது. வெரைட்டிஸ் மட்டுமே வரும். ஒரு மாதிரி ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கும். அது வந்து வேறு வேறு மாதிரி மாற்ற மாட்டாங்க. அது மாதிரி தான் நம்மக்கிட்டேயும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வந்திருக்கு. இன்றைக்கி அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா லெஹங்காவை பற்றினது மட்டுமாகவே இருக்க போகுது. அது வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படின்றது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி பஞ்சிங் பண்ண மாதிரி பீட்ஸ் எல்லாம் வச்சு உங்களுக்காக கொடுத்துருக்கோம். கேன்வாஸ் வச்சு சைடில் பார்த்தீங்கன்னா அந்த அம்பர்லா மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கு அவ்வளோ ஒர்க் பண்ண மாதிரி இருக்கிற லெஹங்கா தான் இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சும்மா சொல்லலை, இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்றதும் வந்து ரொம்பவே பிரமாதமான ஒரு விஷயமா இருக்கும். வாங்க ஒவ்வொரு லெஹங்காவும் உங்களுக்கு காமிக்கிறேன், வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமாக பேச விரும்பல. ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த லெஹங்கா பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குது அப்படின்றது. ஸோ இதில் இருக்கிற பீட்ஸாக இருக்கட்டும், இதில் இருக்கிற அந்த ஒர்க்காக இருக்கட்டும், அந்த லைட் வைலட் கலராக இருக்கட்டும், அது பாருங்கள் ஜிகு ஜிகு ஜிகுன்னு எப்படி கிளிட்டர் ஆகுது அப்படின்றத பாருங்கள். லெஹங்கா அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்பவே நிறைய வேலைப்பாடுகள் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் கிடைக்கும். இந்த சைடு ஒர்க்காக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணி இங்கேயே உங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. இது கூட ப்ளவுஸ் பார்த்திங்கனாலும் சரி, ஃபுல் எம்ப்ராய்டு ஒர்க்கில் ஃபோர் சைட்லேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான ப்ளவுஸ் இருக்குது அப்படின்றது. நீட்டான ஒர்க் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. டிசைன்ஸ் பாருங்கள், இந்த நெட்டில் வந்து உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸோட நல்ல டிசைன்ஸோட உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி அதில் பஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த பீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு இந்த சைடில். இது ஃபோர் சைடுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வச்சுருப்பாங்க பாருங்கள். 1 2 3 4 இந்த 4 பக்கமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பார்டர் சைட் பார்டர் வச்சுருப்பாங்க அந்த நெட்டில். ஸோ இந்த மாதிரி மேலே வந்து ஒரு கான்செப்டோட ஒரு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த பீட்ஸ் எல்லாம் வந்து ஒரு எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த கான்செப்ட்லேயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ லாங்காக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வரும். அதில் வந்து அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கோல்டன் கலர் லெஹங்கா தான் பாருங்கள். டோன் டு டோன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த டோன் டு டோன் கலர் அப்படின்னாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கீழே கோல்டன் கலர் ஃபினிஷிங்கில் ஜருகையெல்லாம் வச்ச மாதிரி இந்த ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து கல்யாண பெண் கட்டுறாங்க அப்படிங்கும்போது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும் பாருங்கள். டோன் டு டோன் கலருங்கிறது இதுதான். ஸோ இந்த கலர் உங்களுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமான லுக் இருக்குது அப்படின்றத முதல்ல நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி இந்த லெஹங்கா கூடவே உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வந்து அருமையான ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது கூட கான்ட்ராஸ்டான ஒரு ஷாலும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, துப்பட்டாவும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஒர்க் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹேண்ட் ஒர்க்கு மெனக்கெட்டு உட்காந்து நம்ம வேலைப்பாடுகள் பண்ணுவோம். எல்லாமே உங்களுக்கு சூப்பர்பான ஒரு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு ஃபோர் சைட் பார்டரில் உங்களுக்கு இருக்கிற கூடியது தான் உங்களுக்கு. இது பாருங்கள், இந்த நெட்டில் இந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்களே ஃப்ரெண்ட்ஸ். இது சைடில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோருமே இதுவும் ஒரு ஒவ்வொரு வேலையுமே வந்து ஒரு கான்செப்ட் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இதில் என்ன கான்செப்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் மேலே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டோன்ஸ் பதிச்ச மாதிரி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இது கூட ப்ளவுஸ் பார்த்துக்கிட்டிங்கனாலும் ஒரு மேட்சிங்கான ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு இது கூட கிடைக்கும். இதோட டிசைன்ஸ் உங்களுக்கு நீட்டான கட்டிங்ஸில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி செட் ஆகுமோ அந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க மெட்டீரியலில். இது எல்லாமே பாருங்கள், இது நெக் சைடில் வரும். இது வந்து ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பீஸ் மட்டும்தான் உங்களுக்கு எப்போவுமே உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே வெல்வெட்டில் இருக்கிற லெஹங்கா. நீங்கள் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. நம்மக்கிட்ட தான் வந்து லான்ச் பண்ணணுன்னே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வெல்வெட்லேயே உங்களுக்கு இந்த லெஹங்கா இருக்கும். எவ்வளோ அருமையான அந்த பீட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்றத பாருங்கள். கோல்டன் கலரில் அது மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு கேன்வாஸ் வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அது கீழே உரசாமல் இருக்கிறதுக்காக அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக பாவாடை மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீட்டாக இருக்கும். அதே கூடவே வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸும் அது கூட ஃபுல் வெல்வெட்லேயே வரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெல்வெட்டில் வெரைட்டிஸ் மட்டுமே 9000 வெரைட்டிஸ் இருக்குது. அந்த 9000 வெரைட்டிஸில் பெஸ்ட்டான இருக்கிற வெல்வெட் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு அது கூடவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபோர் சைடில் வச்ச மாதிரி பார்டரில் இருக்கிற அந்த இதுவும் உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி பிரம்மாண்டமான லெஹங்கா நீங்கள் போட்டு வேர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுலேயும் வந்து பீட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாலும் ஃபேப்ரிக் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கான்செப்டில் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ஸ் எல்லாமே பஞ்சிங்கில் உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால் கீழே சீக்கிரமாக உதிர்ந்துருமோ அப்படின்ற பயமே உங்களுக்கு இருக்க வேண்டியதில்லை. இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிரோஸ் ஒர்க்லேயே பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் பார்த்தீங்க, இந்த சிரோஸ் ஒர்க் அப்படின்றது வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். அவ்வளோ அருமையான வெல்வெட்டில் நீட்டான ஒர்க்கில் பஞ்சிங் பண்ண இது எல்லாமே பீட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்ச் பண்ணியிருப்பாங்க, ஸ்டிச் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ பஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டோன்ஸும் சரி அந்த டைமண்ட்ஸும் சரி கீழே வராமல் இருக்கிறதுக்காக சிரோஸ் ஒர்க்கில் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த லைட்டிங்கில் நீங்கள் வந்து இந்த மாதிரி லெஹங்கா போட்டு நிற்கிறீங்க அப்படின்னா ஜிகு ஜிகு ஜிகுன்னு அப்படியே ஒரு தங்க சிலை மாதிரி நீங்கள் இருப்பீங்க. அந்த வெல்வெட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்ட் லுக் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்றது பாருங்கள். அந்த கலரில் எல்லாமே உங்களுக்கு பிரம்மாண்டமாக கொடுத்துருப்பாங்க. சைடில் அந்த பெல்ட் ஒர்க்காக இருக்கட்டும், கீழே இந்த கேன்வாஸ் பார்த்தீங்கனாலும் சரி உங்களுக்கு நீட்டான ஒரு இது கொடுத்துருக்கிறதுனால கீழே அங்கேயும் ஒரு அம்பர்லா ஷேப்பில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது கூடவே உங்களுக்கு ப்ளவுஸும் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு லைட்டு பிங்கிஷ் கலரில் இருக்கிற ப்ளவுஸ் பாருங்கள். ஸோ இதுவும் உங்களுக்கு வந்து வெல்வெட்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்போம். இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பாடி டைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி மெட்டீரியல் நம்ம கொடுத்துருப்போம். அது கூடவே நெட்டில் இங்கே 4 சைடில் இருக்கிற அந்த பார்டர் பார்த்திங்கன்னா இதுவும் ஃபேப்ரிக் மேலே உங்களுக்கு ஒட்டியிருப்பாங்க. ஸோ அந்த கீழே என்ன இதில் டிசைன்ஸில் இருக்கோ அதே டிசைன்ஸ்லேயே உங்களுக்கு மேலே அந்த இதுவும் பீட்ஸ் ஒட்டியிருப்பாங்க. இது கூட உங்களுக்கு கான்ட்ராஸ்டான கலரில் உங்களுக்கு இதுவும் கிடச்சிரும். ஸோ ஒவ்வொரு லெஹங்காவுமே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றது. ஸோ இதே மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம இன்னொன்று வந்து ஒன்று தான், ஒரு பீஸில் ஒன்று தான் கிடைக்கும். இதே மாதிரி இன்னொன்று வேணும் அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஸ்பெஷலாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் அந்த மாதிரி தான் தயாரிக்கிறோம். ஒரு பீஸ் தான் வரும் அதே மாதிரி. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்கும், ஒவ்வொரு கான்செப்டில் வந்து லெஹங்கா மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இதே நான் திருப்பி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது 9000 வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. அது மட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது வெல்வெட்டில். அதில் நம்ம பெஸ்ட் வெல்வெட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி டிசைன்ஸில் இங்கே இருக்க பீட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பஞ்சிங் இதில் பண்ணியிருக்கிறதுனால அது வந்து வந்துருமோ அப்படின்ற பயமும் இருக்க வேண்டாம். ஒவ்வொரு ஃப்ளார் டிசைன்ஸாக இருக்கட்டும், அது இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் சூப்பரான ஒரு ப்ளவுஸ், அதுவும் வெல்வெட்லேயே உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. நீங்களே பார்க்குறீங்க. ஸோ இது உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இது கான்ட்ராஸ்டான ஒரு துப்பட்டா உங்களுக்கு கிடைக்கிது. இது 4 சைடில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலைப்பாடுகள் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபேப்ரிக் மேலேயே வந்து அந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. நடுவில் நடுவில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வந்து பனாரஸாக இருக்கட்டும், அந்த எல்லா வெரைட்டிஸான லெஹங்காஸும் உங்களுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி சாரீஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே லெஹங்கா பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு சிங்கிள் பீஸும் உங்களுக்கு வந்து காமிச்சியும் கொடுத்துருக்கேன். ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லெஹங்கா பிஸ்னஸ்க்கு சின்ன ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணி நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thank you so much.